உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க, ஏடிஎம் கார்டு, ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோவை கேட்கலாம், சரிங்களா? இப்போ எல்லார்ட்டையுமே இருக்குது. எல்லாருமே இப்போ ஃபோன் மூலமாக தான் பணம் அனுப்புகிறது, எடுக்கிறது எல்லாமே பண்ணுறோம். இப்போ நேற்று வந்து எனக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்தது. என் அக்கௌண்ட்டில் இருந்து ஒரு 254 ரூபா எடுத்துட்டாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு 356 ரூபா எடுத்துட்டாங்க. அக்கௌண்ட்லேருந்து 600 ரூபா காலி. அது எதுக்குன்னு தெரியல. இங்கே என்னடா திடீர்னு அக்கௌண்ட்லேருந்து 600 ரூபா எடுத்துட்டாங்களே, அப்படி எதுக்குன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். பயமாக வேறு இருந்துச்சு. என்னடா பேங்க்லேருந்து திடீர்னு இப்படி காசு எடுக்கிறாங்க, இவ்வளோ அதுவும் இவ்வளோ காசு எடுக்கிறாங்க. 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி போனால் கூட பரவாயில்ல, பேங்க்கில் எதுக்காச்சும் நம்ம ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா 254 ரூபா 356 ரூபா அப்படி எடுக்கிறாங்க. அதான் இன்றைக்கி போய் பேங்க்கில் போய் கேட்க போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் ஏடிஎம் கார்டுக்கு பணம் சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சரி, 254 ரூபா சரி, திரும்ப 356 ரூபா எதுக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அதனால் இது இந்த அமௌண்ட்டு 354 ரூபா எடுத்திருக்காங்க அப்படின்றாங்க. யூஸ் பண்ணாத கார்டுக்கு எதுக்குங்க எடுக்கிறாங்க? அவங்க சொல்கிறாங்க, அந்த ஏடிஎம் கார்டு கொண்டாங்க, நாங்கள் க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. நம்ம பெருமைக்கு ஏடிஎம் கார்டு இருக்குது அப்படின்னு தூக்கி வச்சுக்கிட்டு பையில சுற்றி வச்சுக்கிட்டு சுற்றிட்டு திரியிறோம். பார்த்தா அதுக்கு 354, யூஸ் பண்ணாத கார்டுக்கு 354 ரூபா எடுக்கிறாங்க. ஐயோ கடவுளே, நமக்கு ஒரு 5 10 சேர்க்கறது அவ்வளோ கஷ்டம். இதில் அவங்க நோகாமல் ஒரே நாளில் 600 ரூபா எடுத்துட்டாங்க. திரும்ப நான் என்ன பண்ணேன், அந்த ஒரு ஏடிஎம் கார்டை க்ளோஸ் தான் பண்ணணும். ஏன்னா திரும்ப அதே மாதிரி 354 ரூபா எடுத்துருவாங்க, சரிங்களா? இது மாதிரி யாராச்சும் 2 ஏடிஎம் கார்டு வச்சுருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. யூஸ் பண்ணாத கார்டுக்கு சார்ஜ் அதிகம், யூஸே இல்லாமல் இருக்காது எதுக்கு. அதனால் ஒரு கார்டு மட்டும் வச்சுக்கோங்க. இன்னொரு கார்டு வச்சுருந்தா தேவையில்லாமல் அங்கே பேங்க்லேருந்து பணம் எடுக்கிறாங்க. அதனால் ஒரு கார்டை இது பண்ணிடுங்க, அங்கே பேங்க்லேயே போய் கொடுத்து அதை டெலிவரி இது பண்ண சொல்லிடுங்க. ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு அதை கொடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், அந்த அண்ணன் இந்த அமௌண்ட் எடுப்பாங்க, சரிங்களா? அதை சொல்கிறதுக்கு தான் அந்த பதிவு, ஓகேங்களா? Okay, bye.